Good morning. இப்போ நம்ம பார்க்க போகிறது 10வது சமூக அறிவியலில் மலை சிகரங்கள். அதில் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறது பார்த்திங்கன்னா K2 சிகரம் முத முத. அதே போல் இந்த ரெண்டு கார்னருக்கும் நடுவில் இருக்கிறது பார்த்திங்கன்னா சிம்லா. இந்த கார்னரில் இந்த இடத்துல இருக்குது இல்லைங்களா, இதுக்கு பேர் முசோரி. அதுக்கும் கீழே ராணிகேட், அதுக்கும் கீழே நைனிடால். அதே போல் இந்த சைடில் அல்மோரா. இந்த கார்னர் ஷார்ப்பாக இருக்குது இல்லைங்களா, அதுக்கு பேர் வந்து நந்தாதேவி. ரைட்டுங்களா? இங்கே இருக்கிறது இந்த இடத்துல இருக்கிறது எவரெஸ்ட். அதே போல் இந்த இடத்துல ஒரு கொம்பு மாதிரி இருக்கு இல்லைங்களா, அது பேர் வந்து கஞ்சன்ஜங்கா. அதுக்கும் கீழே இருக்கிறது டார்ஜிலிங். இந்த இடத்துல இருக்கிறது பூர்வாஜல். இந்த இடத்துல கார்னரில் இருக்கிறது சுந்தர்வனம். இந்த இடத்துல இருக்கிறது பாரதீப். இது விசாகப்பட்டினம். இந்த கார்னர் முக்குமார் இருக்கு இல்லைங்களா. அதே போல் இந்த இடத்துல இருக்கிறது நீல்கிரிஸில் தொட்டபெட்டா. இந்த இடத்துல ஆனைமுடி. அப்படியே இந்த இடம் வந்தீங்கன்னா ரான் ஆஃப் கட்ச். இங்கே மலை அபு. இந்த இடத்துல இருக்கிறது குரு சிகார். மலை சிகரங்கள் இது கேட்கலாம், சரிங்களா?